தம்பி வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மட்டும் தான் தெரியும். அதுக்கப்புறம் நம்மளாம் சில கதைகள்லாம் கட்டி விட்ருக்கோம். தம்பி வந்து பாடினதுக்கப்புறம் போய் குளிப்பார் அப்படி இப்படிலான்னு சொல்லிட்டு என்ன டீட்டெயில்ஸு, தம்பி வந்தோடைய விவரங்கள் என்ன, அவரை பற்றியான விஷயத்தை ஊர் உலகெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய கூல் காளிதாஸுக்கு ஒரு ஏவி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ பார்க்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் சூப்பர் சிங்கர் காளிதாசன் பேசுகிறேன். நம்ம வீட்டில் வந்து நான், அம்மா, தங்கச்சி, அப்பா, நாங்கள் 4 பேர் தான் இருக்கோம் வீட்டில். விளத்தூருங்கிற கிராமம் தான் நம்ம ஊர். நம்ம வீடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் சைஸுக்கு தான் இருக்கும். அதுக்குள்ளேயே தான் கிச்சன் இருக்கும். இப்படியே அதுக்குள்ளேயே தான் தூங்குவோம். அது எல்லாமே அதுக்குள்ளேயே தான், அந்த வீட்டுக்குள்ளேயே தான். நாங்கள் எல்லாருமே வெளில படுத்திருக்கும் போது அந்த காது குத்து, இந்த கல்யாணம், இந்த மாதிரி திருவிழாலெல்லாம் மைக் செட்டில் பாட்டெலாம் போடுவாங்க. அப்போல்லாம் அந்த பாட்டுகளெல்லாம் கேட்பேன். கேட்டு மறுநாள் காலையிலலாம் அப்பா அம்மா கிட்டேலாம் பாடி காமிப்பேன். அப்புறம் ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேலாம் பாடி காமிப்பேன். நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்கூலில் வந்து அந்த வாரம் வாரம் அந்த தனித்திறமைன்னு ஒன்று நடக்கும். அதில் வந்து நான் அந்த பாடி காமிப்பேன். சாருங்க அந்த பிள்ளைங்க எல்லாத்தையும் பாடி காமிப்பேன். அப்போல்லாம் சார் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அது மூலியமாக எங்கள் ஹெச்எம் சார் சபரிநாதன் சாருக்கு பிடிச்சி போய் செல்லத்தங்கையா சார்கிட்ட வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அப்போ எல்லாம் தான் மொத மொதன்னு கச்சேரிக்கு போகையில் அம்மாவும் என் கூட வந்தாங்களா. சார் வந்து இன்னைக்குள்ள சம்பளம் இந்தாங்க அப்படின்னு அம்மா கிட்ட கொடுத்தாங்க. 500 ரூபா தாள் வந்து 2 தாள் இருந்துச்சு. அப்போ நான் பார்க்கையில இத்தனை நாளும் ஓடுறோம் உடியாடுறோம், அப்போ எல்லாம் இவ்வளோ காசு கிடைக்கல, இந்த மாதிரி பாடும்போது இந்த இவ்வளோ காசு கிடைக்குதே, டெய்லி நம்மளை கச்சேரி கூப்பிட்டாங்கன்னா நம்ம கஷ்டம்லாம் தீந்துருமே அப்படின்னு சொல்லையில அம்மா கிட்ட காசு கொடுத்தோன்னே அம்மா வந்து அழுதுட்டாங்க.
நான் வந்து சித்தாள் வேலைக்கு தான் சார் போவேன். என் பிள்ளையில வந்து 5 வயசுல விட்டுட்டு நான் அந்த வேலைக்கு போனேன் சார். அப்போது சம்பளம் எனக்கு 150 ரூபா தான் சார் சம்பளம்.
எனக்கு தெரிஞ்ச 2-3 டைம் வந்து அம்மா வேலை பார்த்துக்கிறீங்களா மாடியிலேருந்து கீழெல்லாம் விழுந்திருக்காங்க. கீழே விழுந்து அடியெல்லாம் பட்டு இப்போ கூட என்ன பண்ணுவாங்கன்னா ஊசி கூட போட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ அந்த 150 ரூபா தானே சம்பளம், அந்த 150 ரூபா போச்சுன்னா அப்போ அன்னைக்கு உள்ள இதுக்கு அரிசி வாங்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்க, அப்படியே இது பண்ணிட்டு ஏதாச்சும் ஒரு ஆயில்மெண்ட் ஏதாச்சும் அன்னைக்குள்ள இருக்கும், அதுகளை எடுத்து போட்டுட்டு அப்படியே இருந்துருவாங்க. அதே மாதிரி அப்பா எப்படின்னா விவசாயத்தில் என்னென்ன இருக்கோ எல்லாமே போய் பார்ப்பாரு. காட்டு வேலை என்னென்ன இருக்கோ அதுக்கெல்லாம் போயிடுவார். போனாலுமே சரியான காசு வந்து கிடைக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 10வது படிக்கிற வரைக்குமே நம்ம வீட்டில் வந்து கரண்ட் இல்லை. வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு அந்த போஸ்ட் மரத்துலேருந்து அந்த லைட் எரியும். அந்த ஒளி வந்து நம்ம வீட்டுக்குள்ள அப்படியே தெரியும்.
வீட்டை திறந்து போட்டோம்னா அந்த போஸ்ட் மரம் லைட்டு தான் சார் எங்களுக்கு. நாங்கள் சாப்பாடுறதுக்கு லைட்டு, அந்த லைட்டு மரம் தான் சார் எனக்கு கடவுள் மாதிரி.
சின்ன சின்ன கச்சேரிக்கெல்லாம் போகும்போது எனக்கு வந்து 1000 ரூபா கிடைக்கும். அம்மாவோட ஒரு வாரம் வேலை வந்து அந்த 1000 ரூபா பணத்தை கொடுத்தோம்னா குறைஞ்சிரும். அம்மா வீட்டில் இருப்பாங்க. அப்போ எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ நான் அந்த சூப்பர் சிங்கர் மேடைக்கு வந்திருக்கேன். அது மூலியமாக அம்மா வந்து இனிமேல் எந்த வேலைக்கும் போக விடாமல் சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. அதே மாதிரி கரண்ட்டு எல்லாமே இருக்கிற மாதிரி, எல்லா வசதியுமே இருக்கிற மாதிரி அம்மாவை பார்த்துக்கணும். அதே மாதிரி அப்பாவும் அந்த வீட்டில் இருக்கணும். அதாவது என்னோடய ஆசை வந்து இந்த மேடை மூலியமாக எனக்கு கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு, கைத்தாங்க ஜீவனுண்டு. எங்கே போனாலும் பொன்வானம் கண்ணோடு, எல்லை இங்கில்லை வா காலம் நம்மோடு. மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு. உள்ளுறுதி காண்பதுதான் பூமியிலே உன் உயரம். எண்ணம் செயலாகிவிட்டால் எல்லாமே தேடி வரும். உண்மை வழி நீ நடந்தே போவதுதான் வாழ்வினரம். அன்பின் கொடியேற்றி வைக்க துணை சேரும் கோடிகரம்.
சொல்லுங்க, தம்பி நல்லா பாடுறாரா? எவ்வளோ பெருமையாக இருக்கு?
பெருமையாக இருக்குது சார். ஆனால் அந்த மேடை எனக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சார். காளிதாஸ் 8 மாத்திரையில் பிறந்துச்சு. ஆனால் எல்லோரும் எங்கள் ஆளுங்க எல்லாம் சொன்னாங்க, இது எதுக்கு 8 மாத்திரையில் அந்த பிள்ளை பிறந்துச்சு, தூக்கிட்டு கடலில் வீசிருங்க அப்படின்னு சொன்னாங்க. புள்ள பிறந்ததை நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லை புள்ள தூக்கிட்டு வீசுறான்னு நான் வருத்தப்படுறதா அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப வேதனையில் இருந்தேன் சார். எங்கள் அத்தாச்சி வந்து, நீ எதுக்கு அழுகிற, இந்த பிள்ளைக்கு காளிதாசன் வைப்போம், பொழைச்சிக்கிட்டா தூக்கி வச்சுக்கிருவோம், இல்லைன்னா தூக்கி போட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லி எங்கள் அத்தாச்சி ரொம்ப சிரமப்பட்டு காப்பாற்றினா சார். 5 வயசு வரைக்கும் ரொம்ப காளிதாசை ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்தோம். தான் ஒரு நாள் 2 பேரும் பள்ளிக்கூடம் போயிட்டு வரையில் வந்தாங்க. அம்மா நம்மளை சாரு போக சொல்லியிருக்காங்க அம்மா, புதுக்கோட்டைக்கு செல்லதங்கையா சாரை போய் பார்க்க சொல்லியிருக்காங்க அம்மா அப்படின்னாங்க. சரியா அப்படியாப்பா, பசு பாசு கூட இல்லையப்பா, நம்மளுக்கு எனக்கு சம்பளம் இன்னைக்கு கொடுக்கலையப்பா அப்படின்னு சொன்னேன். அம்மா நம்மளுக்கு சார் கொடுத்துருக்குறா அம்மா, கச்சம் சார் எனக்கு 300 ரூபா கொடுத்தா அம்மா, நம்ம 3 பேருக்கும் போதும்னு கொடுத்தா அம்மா அப்படின்னாங்க. சரின்ட்டு எங்கள் ஊர் பஸ்ஸு ஒரே துரு பஸ்ஸு வரும் புதுக்கோட்டைக்கு. அங்கே வந்து இறங்கி எனக்கு தெற்கு வடக்கு கூட எனக்கு புதுக்கோட்டை தெரியாமல் நின்று அப்புறம் மறுபடியும் ஃபோன் நம்பரில் சாருக்கு ஃபோன் பண்ணணுன்னு சார் சொன்னா, அந்த லக்கில் நின்னுங்கம்மா, நான் அந்த உடனே வரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே வந்து எங்களை பார்த்து வாங்கம்மா அப்படின்ட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து 3 பேரையும் பட்னி அமர்த்தி காளிதாசை பாட சொன்னாங்க சார். காளிதாசை படித்து இங்கே நைட்டுக்கு தங்குவியலா அப்படின்னு கேட்டாங்க. தங்கியிருந்தேன் சார். என் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு கச்சேரிக்கு போயிட்டு இன்றைக்கி நாங்கள் நல்லா இருக்கிறோம்னா இன்னைக்கு செல்லத்தங்கையா சார்னால தான் சார் நாங்கள் நல்லா இருக்கிறோமே.
மண்ணிலே ஈரமுண்டு, முள்காட்டில் பூவும் உண்டு, நம்பினால் நாளை உண்டு.
மன்னிக்கத்தராகம் கலைக்குழு அப்படிங்கிற ஒரு நாட்டுப்புற கலைக்குழு நான் நடத்திட்டு இருக்கேன்.
கைத்தாங்க ஜீவனுண்டு.
அந்த கலைக்குழுவிலிருந்து இன்னைக்கு இந்த சூப்பர் சிங்கர் மேடைக்கு வந்திருக்கிற என்னுடைய பாடகர் காளிதாசன் இந்த மேடை கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் வருங்கால இளைஞர்கள், அதாவது இந்த நாட்டுப்புற பாட்டு நம்மளுடைய மக்கள் இசை பாடல்கள் அடுத்த தலைமுறைக்கு போய் சேருமா சேராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற அந்த காலகட்டத்தில் காளிதாசன் மாதிரி நிறைய இளைஞர்கள் வரணும். இந்த நாட்டுப்புற பாடலை, இந்த மக்கள் இசை பாடல்களை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டுக்கிட்டு போகணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தில் ஆசைப்பட்றேன். அவங்க அதை சொன்னதை அவங்க சொன்னதெல்லாம் கேட்டது அந்த அந்த ஒரு 6-7 வருஷம் இருக்கும். அதுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்களை அவங்க சொல்லும்போது இப்போது நடந்த மாதிரி அப்படி ஒரு ஃபீல். அதனால எனக்கு பேச்சும் வரலை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக நிறைய பேர் அந்த ஹெச்எம் சார் அந்த 300 ரூபாய் கொடுக்கலனா, அவங்க வந்து உங்களை பார்க்கலனா, அன்றைக்கி இரவு உங்கள் வீட்டில் அங்கே தங்கி அடுத்த நாள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து அந்த பாடத்தை ஆரம்பிக்கலைன்னா, இது நிறைய விஷயங்கள் பார்த்தோன்னா ஆனால் நம்ம போட்டே போகலாம். ஆனால் எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா நீங்கள் மேடையில் வந்து உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து நீங்கள் ஒன்று சேர்த்துருக்கிறீங்களா? ஸோ அதுதான் மேஜிக். அந்த மேஜிக் வந்து நீங்கள் ஒன்றும் நிறைய பேருக்கு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து என்னுடைய சார்பாக எங்கள் டீம் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன்.
நிறைய பேருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், இன்னும் செய்வேன் அப்படிங்கிறதையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான்.